மேசராசியில் பிறந்த பிள்ளைங்களுக்கு கோவம் இருக்குங்க, ஆனால் ரொம்ப குணமான பிள்ளைங்க. அவங்கள புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ஸோ அந்த தைரியம் வந்து முதல் எடுத்தோன்னே அடிச்சுட்டு தான் பேசவே ஆரம்பிப்பாங்க. இவங்க முதல்ல ஒரு சவுண்ட் விட்டால் போதும், எனக்கு எல்லாம் தட்டுலாம் இங்கே வரணும், நான் எந்திரிச்சு வந்து வாங்க மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு மிரட்டிட்டு இருக்கோம் அந்த வீட்டில். அம்மாவுக்கு அம்மாவாக இருப்பா, ஒரு பொண்டாட்டிக்கு பொண்டாட்டியாக இருப்பா, எல்லாமும் இருப்பா. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஆஃப்டர் that மேரேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா.
ArrowDivine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் ரூஹி. இன்னைக்கு நம்ம சேனல்ல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கனாலே நம்ம காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேம் தான் இருக்காங்க. ஸோ இவங்களை பத்தி நம்ம சொல்லவே வேணாம். நம்ம சேனல்ல இவங்களோட வீடியோஸ் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். எந்த ஒரு விஷயம் சொன்னாலுமே அப்படி கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்லுவாங்க. இவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுமே நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அதையும் நாங்கள் நிறையவே பார்த்துருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்கக்கிட்ட இன்னைக்கு நம்ம என்ன கேட்க போறோம்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அதுவும் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து இந்த கேள்விக்கெல்லாம் பதில் கிடைச்சா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் இன்னைக்கு நம்ம உங்க கூட ஷேர் பண்ணிப்போம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன் மேம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். பொதுவாக வந்து பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாருக்கும் வந்து காமனாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா, நான் கல்யாணத்துக்கு முன்னாடி வீட்டில் அப்படி இருந்தேன், ஆஃப்டர் மேரேஜ் என் லைஃபே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு, நான் நிறைய விஷயங்களை இழந்துட்ட மாதிரி இருக்கு, நான் நானாவே இல்லை அப்படின்ற வார்த்தைகள் வந்து நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஸோ இதை பற்றின ஒரு விளக்கம் வந்து எனக்கு எங்களுக்கு வந்து உங்ககிட்டேருந்து வேணும். பன்னெண்டு ராசிக்காரர்களோட பெண்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களோட கேரக்டர் என்ன மாதிரியெல்லாம் மாறும் அப்படின்றத நீங்க சொல்லுங்க.
நிச்சயமா மேம். பொதுவாகவே வந்துட்டு ஒரு பெண்கள் எடுத்துட்டாலே வந்துட்டு ரெண்டு விஷயம் எடுத்துக்கலாம். அதாவது பிஃபோர் மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ்ன்றப்போ இந்த புகுந்த வீடு பிறந்த வீடுன்னு ஒரு விஷயம் இருக்கும். என்னதான் திட்டினாலும் இந்த பிறந்த வீட்டை விட்டே கொடுக்காத பிள்ளை யாருப்பா அப்படின்ற மாதிரி நிறைய பசங்கிட்ட கேட்டால் தெரியும். ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் ஐயோ கடவுளே என்ன பண்ணாலும் சரிங்க, என் ஒய்ஃப் அவங்க வீட்டை விட்டு கொடுக்க மாட்டா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சில விஷயங்கள் இதில் உண்டு. என்னன்னா இந்த பிஃபோர் மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியுமே இல்லாமல் ஒரு செல்லமாக ஒரு குழந்தை வளருவா. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மேரேஜ் ஒரு ஒரு விஷயத்துக்கு பெரிய ஒரு பொறுப்புகளுக்கு போகும்போது அவங்களோட நிலைகள் மாறும். நான் படிப்பேங்க, ஆனால் வேலைக்கு போக மாட்டேன். சில பிள்ளைங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போடுவாங்க.
கண்டிப்பா. ம்
சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னோட படித்தது, என்னோட பேஷன், ப்ரொஃபஷன் எல்லாம் ஏகப்பட்ட விஷயம் வச்சுருக்கேன், அதுக்கெல்லாம் ஒத்துக்கிற மாப்பிள்ளையாக தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். இந்த மாதிரி சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் போடுறதெல்லாம் நிறைய பார்க்குறோம் இல்லையா? ஸோ அவங்களுடைய கேரக்டருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு குடும்பத்தில் இப்படி ஒரு பெண் பிறந்து இப்படிப்பட்ட குடும்பத்துக்கு தான் போகணுன்றது அவங்க ஜாதக ரீதியாக இருக்கும், எல்லாத்துக்குமே இருக்கும். பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ராசியை எடுத்துட்டோம் அப்படின்னாலும் ஒரு ஒரு வீட்டில் வந்து பிறக்கும் போதே கெத்தாக இருக்கிற பிள்ளைங்க திமுறா இதெல்லாம் ஆணவம் பிடிச்சது, எங்கே போய் யார்கிட்ட போய் மாட்ட போகுதுன்னே தெரியல, வீட்டை திட்டிகிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா
அது வீட்டில் வயசான பாட்டி தாத்தாலாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக திட்டுவாங்க. இது எங்கே போய் யார்கிட்ட போய் திட்டு திட்டுவாங்க போது ஆம்பளை பையன் மாதிரி சுற்றிட்டு இருக்கு, ஒரு வேலை செய்ய மாட்டேங்குது, நிறைய இடங்களை திட்டுவாங்கலாம் கேள்விப்படுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இதெல்லாம் எப்படி இவங்கெல்லாம் சர்வைவல் பண்ணுவாங்க? அப்போ அவங்களுக்கு அவங்க வாழ்க்கை இல்லாமல் இருக்கா? ஆஃப்டர் that பார்த்தீங்கன்னா இவங்க தான் ரொம்ப பொறுப்பானவங்களா மாறுவாங்க.
எந்த அளவுக்கு எங்களை வந்து நம்ம உதாசீனப்படுத்திட்டு இருக்கோமோ அவங்க தான் வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக போகக்கூடிய நிலையெல்லாம் பார்க்க முடியும். ஸோ அது மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஃப்டர் மேரேஜ் வந்து அவங்களோட குணாதிசயங்கள், அவங்களோட கெரியர் ஒர்க்காக இருக்கட்டும், குடும்பத்தை பார்த்துக்கிற ஒரு நிலைகளாக இருக்கட்டும், எல்லாமே சேஞ்ச் ஆகிறது பார்க்க முடியும். ஸோ அது மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்கலாம்.
முதல் ராசியான மேஷம். ஸோ மேஷம் ராசிக்காரர்களுடைய பெண்களுடைய குணாதிசயங்கள், அவங்க திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் அவங்களுடைய குணங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லுங்க.
நிச்சயமா. பொதுவாகவே வந்து ஒரு பெண்ணினுடைய விஷயம் எடுத்தோம் அப்படின்னா ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், குடும்பம் அப்படின்றத குறிக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடம். ஸோ இவங்களுடைய ராசியாக இருக்கட்டும் லக்னமாக இருக்கட்டும், மேச ராசி மேச லக்னம் ரெண்டுமே எடுத்துக்கலாம். இவங்களுக்கு ரெண்டாம் இடம் எடுத்துட்டோம் அப்படின்னா ரிஷப ரிஷப வீடு தான். ஸோ இங்கே என்ன ஆகும் அப்படின்னா சுக்கிரனுடைய வீடு, சந்திரன் உச்சமடைகிறார். இந்த இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொண்ணு பிறந்த வீட்டில் எப்படி இருக்கும் அப்படின்னப்போ இந்த சூரியன் சூரியன் தான் உச்சமடைகிறாரு. ஆம்பளை பிள்ளை மாதிரி இருக்கும். பிறக்கிற பொண்ணு எப்படி இருப்பாள், ஆம்பளை பையன் மாதிரி இருப்பாள். எதையுமே நான் ஒரு சவுண்ட் விட்டால் போதும், எனக்கு எல்லாம் தட்டுலாம் இங்கே வரணும், நான் எந்திரிச்சு வந்து வாங்க மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு மிரட்டிட்டு இருக்கோம் அந்த வீட்டில். அதே மாதிரி செவ்வாய் கோவம் ஜாஸ்தி வரும், முன்கோவம். இதே ஆட்சி விட வீடே வந்து பார்த்திங்க அப்படின்னா செவ்வாவோட வீடு, முன்கோவம் ஜாஸ்தி வரும். படிப்பேன்ப்பா, வேலைக்கெல்லாம் போக மாட்டேன், எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. சில பேர் சில பிள்ளைங்க இருக்கலாம். சில பிள்ளைங்க வந்து நான் என்னோடய பேஷன் ப்ரொஃபஷன் எல்லாமே அதுதான். நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுவேன், நான் வந்து ஒரு மெடிக்கல் ஃபீல்டில் போவேன், எனக்கு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு இருக்கக்கூடிய பிள்ளைங்களா இருப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் ஆஃப்டர் that மேரேஜுக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் நான் எப்படி இருந்தேன், ஒரு ஒரு வார்த்தை சொன்னால் எனக்கு வீட்டில் தட்டில் வரணும், அதுவும் பெட்டில் உட்காந்துட்டு பெட் காஃபி குடிப்பேன். இங்கே என்ன என்னென்னா நான் பல நாளாச்சுங்க, எனக்காவது ஒரு நாள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலாமான் இருக்கு, அப்படி போனால் தான் எனக்கு ரெஸ்ட்டுன்ற அளவுக்கு புலம்பக்கூடிய பிள்ளைங்களாம் யார் அப்படின்னா மேச ராசி பிள்ளைங்களாக இருப்பாங்க.
மேஷ ராசிக்காரிகள்னு சொல்லுங்க.
ரொம்ப வந்துட்டு என்னென்னா ஒரு துணிச்சல், வீரம், ஒரு பையனுக்கான பராக்கிரமம் அத்தனையுமே இருக்கும். அதுக்கப்புறம் அது இல்லாமல் போயிடுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, அதுவும் இருக்கும். எந்த இடத்துக்கு எது தேவையோ அதை கரெக்டாக பண்ணுவாங்க. ஏன்னா சுக்கிரன் உச்சம், அதாவது சுக்கிரனோட வீடு சந்திரன் உச்சமுடையது. அம்மாவுக்கு அம்மாவாக இருப்பா, ஒரு பொண்டாட்டிக்கு பொண்டாட்டியாக இருப்பா, எல்லாமும் இருப்பா. அவளை அடிச்சிக்கவே முடியாது. அத்தனையும் ஒரு ஒரு சேர பெற்ற ஒரு பொண்ணாக இருக்கிற நடந்துக்கக்கூடிய குணாதிசயம் இருக்கும். என்னன்னா அந்த வேகம் விவேகம் பண்ணுவாங்க இல்லையா, கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா.
குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஏன் இந்த வார்த்தை ரொம்ப பொருந்தி போகும் அப்படின்னா இந்த ரெண்டாம் இடம்ன்றது குடும்பத்தை சொல்லக்கூடிய விஷயம்ன்றப்போ மேசராசியில பிறந்த பிள்ளைங்களுக்கு கோவம் இருக்குங்க, ஆனால் ரொம்ப குணமான பிள்ளைங்க. அவங்கள புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ அழகான ஒரு குடும்பத்தையும் சரி, வீட்டையும் சரி, நாட்டையும் சரி, எல்லாத்தையும் ஒரு அடக்கி ஆளும் தன்மையாகவும் இருக்கட்டும், அது கரெக்டான நேர்மையான பாதையில் நான் எந்த இடத்துலையும் தடம் தடம் புரண்டு போயிட மாட்டேன் அப்படிங்கிறது மாதிரி அவங்களுடைய அவங்க பிறந்த வீட்டுக்கும் புகழ் சேர்க்கக்கூட பிள்ளைங்களாகவும் இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இவங்கெல்லாம் எங்கே ஏன் குடும்ப வாழ்க்கையில் ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க அப்படின்னா ஒரு எல்லாருக்குமே ஒரு விஷயம் தாங்க. நம்ம இத்தனை நாள் ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருந்துட்டோம். திடீர்னு மழை வந்தோடனே நமக்கு தாங்க ஒரு மாதிரி நல்ல ஒரு வசந்த காலம் மாதிரி இருக்குது. திடீர்னு வெயில் அடித்தாலும் மழை அடித்தாலும் நம்மளால் தாங்க முடியுதா?
நம்ம உடம்பே அக்செப்ட் பண்ணிக்காதப்போ இவங்க ஒரு கம்ஃபோர்ட் ஜோனில் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஒரு அப்பா வீட்டில் ரொம்ப ஜாலியாக வளர்ந்துடுறாங்க.
முடியல. வாழ்ந்துட்டு
திடீர்னு ஒரு பொறுப்புகள் வரும்போது அவங்களால ஏற்றுக்க முடியாது. அந்த குறிப்பிட்ட கால இடைவெளி இருக்குல்ல, அதுக்கு கணவராக இருக்கட்டும், கணவர் புகுந்த வீட்டினுடைய தன்மைகளாக இருக்கட்டும், இவங்களுக்கு அந்த சப்போர்ட் கொடுத்துட்டா இப்படிப்பட்ட மருமக கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சவங்களும் அவங்க இருப்பாங்க. அதுதான் உண்மை.
மேச ராசிக்காரர்களுடைய கெரியர், அதாவது அவங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் அவங்களோட கெரியர் எந்த மாதிரி இருக்கும் மேம்?
பொதுவாக மேம் இவங்கெல்லாம் வந்துட்டு அந்த மெடிக்கல் ரிலேட்டட் ஓரியன்டாக ஒரு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட தொழில் இது எல்லாமே பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆஃப்டர் மேரேஜ் எடுத்துட்டோம் அப்படின்னாலுமே சரி, அவங்க இவங்களுக்குமே வந்து ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் எல்லாம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ரொம்ப வந்து கேரிங்காக பேம்பரிங்காக பார்த்துக்கூடிய. பொதுவாகவே மெடிக்கல் எடுத்துட்டோம் அப்படின்னாலே கேரிங் பேம்பரிங் இருக்கும். ஒரு வேகமாக செய்கிற ஆள் கொஞ்சம் விவேகமாக யோசிச்சு செய்வாங்க. அவசர அவசரம் காட்ட மாட்டாங்க. நிதானமாக செயல்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப பொருந்தி போகிறதா இருக்கும். மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, டீச்சிங் ப்ரொஃபஷனலாக இருக்கட்டும், என்ன எதுக்கு ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறது, தைரியம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த தைரியம் வந்து முதல் எடுத்தோன்னே அடிச்சுட்டு தான் பேசவே ஆரம்பிப்பாங்க இவங்க. முதல்ல ஆஃப்டர் மேரேஜ் வந்துட்டு என்ன நடந்துச்சு, இங்கே வா இங்கே வான்னு கூப்பிட்டு உட்கார வச்சு கேள்வி கேட்டு அந்த அளவுக்கு பண்ணக்கூடிய விஷயங்கள். அப்போது இவங்களுக்கு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எல்லா ஃபீல்டுமே சூப்பராக இருக்கும். இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், அதே மாதிரி வந்துட்டு மெடிக்கல் ரிலேட்டட் சம்மந்தப்பட்டது, ஒரு கேரிங்காக பார்த்துக்கக்கூடியது. சைக்கலாஜிக்கலாக நம்மளோட மென்டலாக நம்ம வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா கூட இவங்க கிட்ட போய் கொஞ்சம் நேரம் பேசினா இவங்க கரெக்டான சொல்யூஷன் கொடுப்பாங்க. அப்படின்றப்போ அந்த சைக்கலாஜிக்கலாக இவங்க வந்து கிளியர் பண்ணக்கூடிய நிலைகள் எங்கெல்லாம் வந்து ஒரு விளக்கம் தேவைப்படுறதோ, ஒரு முடிவு தேவைப்படுறதோ, இவங்கள மாதிரியான ஆட்கள் மூலமாக அதுக்கு அந்த நேரத்தில் கிடைக்கும்.
கண்டிப்பா எல்லாரோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸுமே ஒருத்தவங்க இருப்பாங்க. எல்லாருமே வந்து ரொம்ப அப்செட்டா இல்லை டவுனா எனக்கு கன்ஃபியூஸ்டா இருக்கு அப்படின்றப்போ நான் இவங்க கிட்ட கேட்டா கரெக்டான ஆன்சர் கிடைக்கும் அப்படின்றவங்க கண்டிப்பா அவங்க மேஷராசியா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக, நிச்சயமா.
கண்டிப்பா.
இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களுடைய படிப்பு, இவங்களுடைய வேலை, இது சம்மந்தப்பட்ட விஷயம். என்னோட அப்பா வீட்டில் நான் இதை பண்ணேன், பட் இங்கேயும் கூட நான் எனக்கு அதுக்கான அந்த அவ்வளோ தூரம் நான் படித்த படிப்பை வந்து எங்கேயும் வீண் பண்ணிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அது ஆனால் குடும்பத்துக்கு ரொம்ப முன்னு முன்னுரிமை கொடுப்பாங்க. எனக்கு குழந்தை பெற்றுக்கணும், இதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம். ஆஃப்டர் தட்டாவது நான் என்னோட படித்த படிப்பையும் நான் கற்றுக்கிட்ட வித்தை வித்தையும் ஏதோ ஒரு இடத்துல நான் ப்ரொசீட் பண்ணியே ஆகணும். எனக்கு அந்த இன்கம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இன்ன வரைக்கும் பொறுப்பு இல்லாமல் அழகாக செலவழிக்கும் அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் பெருசாக அது தெரியவே தெரியாது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கனம்னா என்ன, குடும்பம்னா என்ன, ஒவ்வொரு செலவையும் பார்த்து செய்யும். அது வரைக்கும் அந்த பொறுப்பெல்லாம் இருக்காது. ஊதாரித்தனமாக இருந்தேன்ப்பா, நான் எப்படிலாம் இருந்தேன் தெரியுமா, ஜாலியாக இருந்தேன், யார் எதை கேட்டாலும் செய்வேன், எனக்கு அந்த கவலையே கிடையாது அப்படின்ற மாதிரி. பணத்தினுடைய அருமைலாம் அவ்வளோ பெருசாக வந்து பொருட்படுத்த மாட்டாங்க. உறவுகள், ஃப்ரெண்ட்ஸு ஒரு மாதிரி ஜாலியாக வெளியில் போகிறோமா, நான் ட்ரீட்பா, நான் நான் வைக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற அளவுக்கு பண்ணக்கூடிய பொண்ணு தான். ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து சிக்கனமாக இருக்கும். அதெல்லாம் வந்து அந்த சிக்கனத்தை சொல்லித்தரது எதுன்னா ஆஃப்டர் மேரேஜ் தான். பிறந்த வீட்டில் ஒரு மாதிரியும், அப்பாவுக்கு வீட்டு பணம் தானே, இது நம்ம சம்பாதிக்கிறோமே, அப்போ அதனோட அருமை தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பொறுப்புகள் எடுத்துக்கக்கூடிய தன்மை இந்த பிள்ளைகளுக்கு இருக்கும்.
அம்மா வீட்டுல வந்து சந்தோஷமா இருந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய குடும்ப பொறுப்புகளை எடுத்து வ- இருக்கிற பர்சன் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க இல்லையா?
நிச்சயமா.